Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு SI Ultimate நம்ம எது பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீசனிங் வீடியோஸ் தாங்க பார்க்க போறோம். ஸோ ரீசனிங் வீடியோஸ் அப்படின்னும் போது நமக்கு நிறைய விஷயங்களை முக்கியமாக தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குல்ல. ஸோ நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். நிறைய கொஸ்டின்ஸை ப்ராக்டிஸ் பண்ணி எந்த அளவுக்கு கொஸ்டின்ஸ் உடைய ப்ராக்டிஸ் அதிக அளவில் தெரிஞ்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களால் என்ன பண்ண முடியும், ஒரு கொஸ்டின்ஸ்க்கான லாஜிக்கை ஈஸியாக யோசிச்சு அதை வந்து பிரேக் பண்ணவே முடியும். ஸோ ஒரு கொஸ்டினை வந்து பிரேக் பண்ணுறதுன்றது வந்து எல்லாருக்குமே சுலபமான காரியம்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒருத்தர் 2 நிமிஷத்துல யோசிக்கக்கூடிய லாஜிக்கை ஒருத்தர் 2 செகண்ட்லேயே கூட யோசிக்கலாம். ஏன்னா அவங்களுடைய மென்டல் கேப்பபிலிட்டி அந்த மாதிரி இருக்கும். ஏன் நான் சொல்றேன்னா அதுக்கான ஒரே ஒரு ரீசன் வந்து அந்த ப்ராக்டிஸ் தான். Practice makes a man perfect அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியே இருக்கு. ஒருத்தர் வந்து அதிகப்படியா முயற்சிகள் எடுத்துக்கொண்டே இருக்கும்பொழுதுதான் அது அவருக்கு கை வந்த கலையா மாறுமே தவிர, நீ போயிட்டு எனக்கு லாஜிக் தெரியும் நான் போனா வந்து யோசிச்சுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திடக்கூடாது. எல்லாருக்குமே இங்க ஈச் அண்ட் எவ்ரி பர்சன் எல்லாருக்குமே லாஜிக் தெரியும். நான் வந்து அதனாலதான் என்னைக்குமே சொல்லுவேன், என் கிளாஸ்லேயே ஆகட்டும் இல்லை யூடியூப் கிளாஸஸ் ஆகட்டும் எங்கேயுமே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா, மா உனக்குமே லாஜிக் தெரியும் எனக்குமே லாஜிக் தெரியும், என்னை விட நீ இன்னுமே கூட நல்லாவே என்ன பண்ணுவ யோசிக்க ஆரம்பிப்பான். ஆனா யோசிக்கிறதுல இவ்வளவு ஸ்பீடா யோசிக்கிறேன்றது தான் மேட்ரே. ஓகேவா? ஸோ இங்க பொறுத்தவரை நம்ம ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்றதுக்காக தான் இந்த SI Ultimateல உளவியல் வீடியோக்களை பார்க்குறோமே தவிர உளவியல்ல புது லாஜிக் தெரிஞ்சுக்கிறதுக்காக யாருமே பார்க்கல. புது லாஜிக் சில கொஸ்டின்ஸ்ல இருக்கும், அதை நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. ஆனா கூடவே சேர்ந்து என்ன பண்ண போறீங்க, எவ்வளவு வேகமா கத்துக்கிறீங்கன்றது ரொம்ப முக்கியம். இந்த நேரத்துக்கு என் பின்னாடி இருக்க கொஸ்டின்ஸ்ல பாதி பேர் ஆன்சரே கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி பாங்க, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாம நம்மளுடைய வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா விடுபட்ட எண்ணை கண்டறிகன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து இந்த 4 படத்துல எது இந்த இடத்துல வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இதுல 2 லாஜிக் இருக்கு. ஒன்னு அந்த இமேஜினுடைய பொசிஷனை வச்சுன்னு கண்டுபிடிக்கணும், இன்னொன்னு அதுல என்ன லாஜிக் அந்த நம்பரை உருவாக்குனதுல இருக்குன்றதையும் கண்டுபிடிக்கணும். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் லாஜிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, கொடுத்திருக்கிற நம்பர் பாருங்களேன், இங்க 2ன்னு கொடுத்திருக்காங்களா, இங்க 4ன்னு கொடுத்திருக்காங்களா, இங்க 8ன்னு கொடுத்திருக்காங்க. ரெண்டினுடைய ஸ்கொயர் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா 4, ரெண்டினுடைய கியூப் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா 8. அப்போ கொடுக்கப்பட்ட நம்பருடைய ஸ்கொயரையும் கியூபையும் தான் எழுதியிருக்காங்க. இங்க பாருங்க, 3 3 ஸ்கொயர் 9, 3 ஸ்கொயர் 3 கியூப் வந்து 27, 4 4 ஸ்கொயர் 16, 4 ஸ்கொயர் 64. கரெக்டா அதுதான் எழுதியிருக்காங்க. அப்ப இங்க எந்த நம்பர் எழுதணும், 5ன்ற நம்பர் எழுதணும். ஏன்னா இங்க 2 எழுதப்பட்டுச்சு, இங்க 3 எழுதப்பட்டுச்சு, இங்க 4 எழுதப்பட்டுச்சு. அப்ப இங்க 5 எழுதப்படணும். சோ அப்ப 5னுடைய ஸ்கொயரும் 5னுடைய கியூபும் எது இருக்குதோ அதுதான் ஆன்சர். ஆனா ஆப்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா 2 இடத்துல அந்த மாதிரி இருக்கு. இது ரெண்டுத்துலயுமே 5 ஸ்கொயர் 5 கியூப் தான் இருக்கு. ஆனா அடுத்த லாஜிக் என்னன்னா அந்த பேஸ்ட் ஆன் the position. இப்ப 2 இங்க இருக்கா, 3 எங்க போயிருக்கு, மேல போயிருக்கு, 4 எங்க இருக்கு, சைட்ல வந்திருக்கு. அப்ப இந்த படம் இங்க விடுபட்ட படத்துல 5 எங்க வரணும்னா இங்க வந்திருக்கணும். அப்ப இங்க 5 வர்றது தப்பு, இங்க 5 வர்றது தான் சரி. அப்ப சி ஆப்ஷன் தான் இந்த படத்தை நிறைவு செய்யக்கூடிய படமாக இருக்கும். அப்ப கேள்வியிலே 2 லாஜிக் இருக்கா, ஒண்ணு அதுல ஏன் அந்த நம்பர் வந்துச்சுன்ற லாஜிக்கை வந்து பிரேக் பண்றது, இன்னொன்னு ஏன் அது கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றது, கண்டுபிடிக்கிறது. அது எந்த இடத்துல அந்த 5 வரணும்ன்றது அந்த பொசிஷனிங் வச்சு கண்டுபிடிக்கிறது. இப்போ நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்டு போறேன். ஒரு கொஸ்டின் நான் சால்வ் பண்ணா ஒரு கொஸ்டின் நீங்க சால்வ் பண்ணணும்ல. உங்களுக்கான ஒரு கொஸ்டின் இதே விடுபட்ட இடத்தை வச்சுதான். ஸோ கேட்கறதுக்கு கரெக்டா பண்ணிடுங்க, ஏன்னா நீங்க பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். 16 64, சாரி 16 தப்பா போட்டேனா? ஒரே நிமிஷம். ஓகேவா? ஸோ ஈஸியான ஒரு கொஸ்டின் தான் கொடுக்க போறேன். கொஞ்சம் கூடவே சேர்ந்து கரெக்டாக போட்டீங்கன்னா ஈஸியாக முடிச்சிடலாம். 16 36 10 9 49 10. இங்க 4 64 என்ன எழுதியிருப்பாங்க? இதுதான் கேள்வி. ஓகேவா? 4 64 என்ன எழுதியிருப்பாங்க? இந்த இடத்துல விடுபட்ட இடத்துல எந்த எண் வரணுன்றதை நீங்க கண்டுபிடிப்பீங்க. கண்டிப்பா கண்டுபிடிச்சிருப்பேன், எனக்கு தெரியும். வேணும்னா நான் ஆப்ஷன் தரேன். 8 வருமா, 9 வருமா, 10 வருமா, அல்லது 12 வருமா? ஸோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய ஆன்சரை பதிவு பண்ணிட்டு போங்க இந்த கேள்விக்கான பதில. ஓகேவா? ஸோ செகண்ட் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா விடுபட்ட எண்ணை தேர்க. சாரி, விடுபட்ட எழுத்தை, எண்ணு கிடையாது, இது எழுத்தை. ஓகேவா? இங்க எழுத்து வரணும். ஓகேவா? ஏன்னா இங்க கொடுத்துருக்கிறது எழுத்து தானே. So complete the series by using a letter. ஓகேவா? WTQN எழுதியிருக்காங்க. WTQN இங்க கொஸ்டின் மார்க். Nல இருந்து Q எத்தனாவது லெட்டர்? OPQ 3 letter add பண்ணிருக்காங்க. PQRST 3 letter add பண்ணிருக்காங்க. W UVW 3 letter add பண்ணிருக்காங்க. எல்லாமே 3 3 லெட்டர் தான் ஆட் பண்ணிருக்காங்க. அப்ப டெஃபினட்டா இங்கேயுமே என்ன பண்ணுவாங்க, 3 லெட்டரை தான் ஆட் பண்ணி ஆகணும், வேற விதியே கிடையாது. அப்ப 3 லெட்டரை ஆட் பண்ணா இங்க என்ன வந்திருக்கணும் அப்படின்றது தான் கேள்வி. அப்ப இங்க என்ன லெட்டர் வந்திருந்தா இங்க வந்திருக்கும்னா இங்க J வந்திருக்கலாம். KLM, sorry J வராது, அப்ப K வந்திருக்கலாம். சாரி, KLMN மூணாவது லெட்டர். அப்ப +3 பண்ணா இங்க N வந்திருக்கணும். அப்ப இங்க வர வேண்டிய லெட்டர் என்னது? K. So answer option K. இப்போ நான் உங்களுக்கு கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க ஒரு லெட்டர் சீரியஸ் தான் கொடுக்க போறேன், கொஞ்சம் வித்தியாசமா கொடுக்க போறேன். இப்போ நேச்சுரல் அப்படின்ற ஒரு வார்த்தை அடுத்து நேச்சுரா அப்படின்னு மாறுது. ஓகேவா? அதுக்கு அடுத்தது அத்துரா அப்படின்னு மாறுது. அப்ப இங்க என்னன்னு மாறும்? இதுதான் என் கேள்வி. ஓகேவா? நேச்சுரல்ன்ற வார்த்தை நேச்சுரான்னு மாறுது, அடுத்து அத்துரான்னு மாறுது, அப்புறம் என்னன்னு மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என் கேள்வி. ஸோ ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்கேன். அது ஒரு சீரியஸ் லெட்டர் கண்டுபிடிக்கிறது, நம்பர் கண்டுபிடிக்கிறது. ஸோ சாரி, இது லெட்டர் கண்டுபிடிக்கிறது, அது நம்பர் கண்டுபிடிக்கிறது, ரெண்டுத்தையுமே முடிச்சு வைங்க. அடுத்தது கோடிங் டிகோடிங் கேட்டிருக்காங்க. லங்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை OWQIVன்னு எழுதியிருக்காங்களா? லங்ஸ்ன்ற வார்த்தை என்னன்னு எழுதியிருக்காங்க? லங்ஸ் OWQIVன்னு எழுதியிருக்காங்க. எல்லை ஏன் ஓவா மாத்தணும், யூ ஏன் டபிள்யூவா மாத்தணும்? எல்லாத்துக்குமே லாஜிக் இருக்கு. MNO 3 letter add பண்ணிருக்காங்க. UVW UVW 2 letter add பண்ணிருக்காங்க. N OPQ 3 letter, GHI 2 letter, S 3 letter. ஓகேவா? TUV. இப்போ 3 லெட்டர் 2 லெட்டர் 3 லெட்டர் 2 லெட்டர் 3 லெட்டர் அப்படியே ஆல்டர்னேட்ல ஆட் பண்ணிருக்காங்க. 3 2 3 2 3ன்னு. இப்போ ஹார்ட்டையும் அதே மாதிரி தான் நீ ஆட் பண்ணணும். ஸோ ஹார்ட்ல ஃபர்ஸ்ட் 3 லெட்டர் ஆட் பண்ணிடலாம். ஹெச்ல இருந்து மூணாவது லெட்டர் IJK, ஏல இருந்து மூணாவது லெட்டர் BCD, Tல இருந்து மூணாவது லெட்டர் UVW. ஓகேவா? ஸோ KDWன்னு முடியணும். KDW இருக்கிறதே ஒரே ஆப்ஷன் தான். ஸோ இவங்க எல்லாருமே கேல ஸ்டார்ட் ஆகல. அப்போ ஃபர்ஸ்ட் லெட்டரை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிட்டு இருக்கலாம். கேவை வச்சு வர்றது ஒரு ஆப்ஷன் தான். ஸோ ஆன்சர் KGTTW. ஓகேவா? ஸோ நாலாவது கொஸ்டின் கோடிங் டிகோடிங்ல இன்னொன்று கேட்டு போலாமா?
கேட்கலாமே, ஏன் கேட்க வேணாம்? மூணாவது கேள்விக்கு ரெடியா? ஸோ இப்போ ஒரு வார்த்தை கேட்குறேன். ரிங் அப்படின்ற ஒரு வார்த்தையை, ரிங் அப்படின்ற ஒரு வார்த்தையை IRMT, IRMTன்னு ஸ்டோர் பண்ணிருக்காங்க. எது? ரிங்குன்ற வார்த்தையை. கியர், கியர் அப்படின்ற வார்த்தையை TVZI, TVZIன்னு கோட் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் உங்களை ஒரு கொஸ்டின் கேட்குறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மியூட், இதை எப்படி கோட் பண்ணியிருப்பாங்க தெளிவா சொல்லுங்க. ஓகேவா? ரிங்குன்ற வார்த்தையை IRMT, அடுத்தது கியர் அப்படின்ற வார்த்தையை TVZIன்னு கோட் பண்ணியிருந்தா மியூட்ன்ற வார்த்தையை எப்படி கோட் பண்ணியிருப்பாங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மூன்று கேள்வி ஆயிடுச்சு. ஸோ நாலாவது கேள்வி, தவறான ஒன்றை காண்கன்னு சொல்லிட்டு சில நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல எது தவறு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கேட்குறாங்க. ஸோ இதுல வந்து தவறான இணைன்னு ஒன்று இருக்கு. நடுவில் மைனஸ் இருந்துச்சுன்னா பெரும்பாலும் கழிச்சு பார்ப்பீங்க. It's not a minus, it's hyphen. அது ஒரு ஐஃபன், அது மைனஸ் கிடையாது, ஐஃபன். ஸோ ஐஃபன் இருந்ததுன்னா அந்த நம்பருக்கும் இந்த நம்பருக்கும் ஏதோ ஒரு வகையில தொடர்பு இருக்கும். அந்த தொடர்பு ஏதோ ஒரு ஜோடியில இல்லாம இருக்கும். அது எதுன்னு தான் நீ கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் இந்த டி ஆப்ஷனை பார்க்கும்போது எனக்கு ஒரு லாஜிக் தோணுது. ஏன்னா மற்ற நம்பர்ஸ் எனக்கு பார்க்கும்போது அவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக எனக்கு வந்து யோசிக்க தெரியல. பட் டி ஆப்ஷன் பார்க்கும்போது எனக்கு ஒரு லாஜிக் தெரியுது. ஏன்னா 23 நீ 3 தடவை கூட்டேன், 23 3 தடவை கூட்டினாதான் என்ன வந்திருக்கும்? 69 வந்திருக்கும். அதாவது 23 × 3 தான் என்னன்னு பாத்தீங்கன்னா 69. அப்போ முதல் நம்பரை 3ஆல பெருக்குனா அடுத்த நம்பர் கிடைக்குதுன்ற ஒரு லாஜிக் நான் கண்டுபிடிச்சிருப்பேன். இப்போ அதையே நான் லாஜிக் வந்து பி ஆப்ஷனுக்கு செக் பண்றேன். 19 × 3 3 9 27, 1 3 3 5 57 வருதா? அப்போ இவங்களும் இவங்களும் ஒரே மாதிரி லாஜிக்கை பேட்டர்னா ஃபாலோ பண்றாங்க. அப்ப இது ரெண்டுத்துல தான் யாரோ ஒரு தவறான ஜோடி இருக்கு. அது அப்வியஸ்லி யாருன்னா இவன் தான். ஏன்னா 13 3 எனக்கு 39ன்னு தெரியும். 13 3 என்னது 39 தெரியும். ஆனா 37ன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இவன் தான் தவறு, தவறானதுனால அவன் தான் விடை. அப்ப 17 3ஆல பெருக்குனா 51 வரானா வருவான். ஏன்னா 3 7 21, 1 3 3 51. ஓகேவா? அப்ப இதுவும் கரெக்ட். அப்ப இவங்க 3 பேரும் ஒரே பேட்டர்ன் ஃபாலோ பண்ணாங்க, அவன் மட்டும் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் ஃபாலோ பண்ணான். ஸோ அவனை வெளியே தூக்கியாச்சு. ஓகேவா? அடுத்தது சரி, அப்ப இதுல ஒரு கொஸ்டின் கேட்கலாமா? தவறானதை கண்டுபிடிக்கிறதுல வேணாவா, நிறைய ஹோம்ஒர்க் கொடுக்கணும். சரி, 5 கேள்வி கேட்கலாம், வேற எதுல கேட்க முடியுதான்னு பார்க்கலாம். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, சரியான இணையை காண்கன்னு சொல்லிட்டு ஒரு ரிலேட்டட் பேர் கேட்குறாங்க. ஸோ 41 ஏன் 66ஓட சம்மந்தப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. 41 ஏன் 66ஓட சம்மந்தப்படுத்துறாங்கன்னு கேட்குறாங்க. ஸோ 41க்கும் 66க்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 66ல 41 போச்சுன்னா, 66ல 41 போச்சுன்னா 5 2 25 டிஃபரன்ஸ். அப்போ 25 கூட்டி எழுதியிருக்காங்க. அதே மாதிரி 25 டிஃபரன்ஸ் இருக்கிறது மேபி இங்க வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதாச்சும் நம்பர்ல அந்த மாதிரி 25 டிஃபரன்ஸ் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா 54ல 29 ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் செக் பண்றேன். 54ல 29 போற மாதிரி, 14ல 9 போச்சுன்னா 5, 4ல 2 போச்சுன்னா 5, 25. இதுவே வருது 25 டிஃபரன்ஸ். அப்ப ஆன்சர் யாரு? 29 54 தான். அப்ப முதலில் இருக்கக்கூடிய இரண்டு எண்களுக்கான தொடர்பு என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா அது வந்து 25 கூட்டி எழுதப்பட்டிருக்கு. அதே மாதிரி 25 கூட்டி எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் எதுன்னு பாத்தீங்கன்னா ஏ. ஸோ ஏ ஆப்ஷன் விடையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்களுக்கான ஒரு கொஸ்டின் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா 25 25 பிளஸ் சாரி 25 அதை 49ன்னு எழுதுறாங்க. 25ன்னு என்னன்னு எழுதுறாங்க? 49ன்னு எழுதுறாங்க. அப்போ உங்களுக்கு கொஸ்டின் வந்து என்ன கேட்கலாம்? 28 என்னன்னு எழுதுவாங்க. ஏன் நான் இந்த நம்பர் கொடுத்துருக்கேன்னா, நீ ஸ்கொயர்ல கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது சார், ரெண்டுமே ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அதனால தான் அந்த நம்பர் கொடுத்துருக்கேன் 28ன்னு. ஸோ 25 49ன்னு எழுதியிருந்தா 28 என்னன்னு எழுதியிருப்பாங்கன்றதை கண்டுபிடிச்சு சொல்லுங்க. வேணும்னா ஆப்ஷன் தரேன். 121, 144, 100, டி ஆப்ஷன் 64. ஸோ எது வரும்ன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. சரியான இணையை எதுக்கு இதுங்களுக்குள்ள ஒற்றுமையை கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் இதுங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப்பை கண்டுபிடிச்சாதான் இங்க யார் வரணுன்றதையும் உன்னால சொல்ல முடியும். ஸோ 25 49 எழுதியிருந்தா 28 என்னன்னு எழுதுவாங்கன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஆறாவது கேள்வி வந்து பாத்தீங்கன்னா ஈஸி தான். சரியான இணையை கண்டறிகன்னு சொல்லிட்டு ஒரு ஜோடி கொடுத்துருக்காங்க. எக்ஸகன் அப்படின்னா 6ன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸகன்னா என்னமா? இப்படி இருக்கும். ஓகேவா? ஸோ அனிகோம் பேட்டர்ன்ல இருக்கும். ஸோ 1 2 3 4 5 6, 6 பக்கங்களை கொண்டது தான் ஹெக்ஸகன். அப்ப அருங்கோணம் என்பது 6 பக்கங்களை கொண்டது. அதே மாதிரி ஒரு இணையை கேட்கிறாங்க. ஸ்கொயர் 5ஆ? ஸ்கொயர் என்னது? என்ன 4 பக்கம் தான் இருக்கும். அப்ப இது தப்பு. பென்டகன் 4ஆ? பென்டகன்ன்றது என்ன? 5 பக்கம் இருக்கக்கூடியது தான் பென்டகன். அப்ப இதுவும் தப்பு, 5 இருக்கணும். ட்ரையாங்கிள் 2ஆ? ட்ரையாங்கிள் எத்தனை பக்கம்? 3 பக்கம். அப்ப இவனும் தப்பு. அப்ப ஆன்சர் யாரு? செவ்வகம் 4. ஓகேவா? அப்ப செவ்வகத்துக்கு எத்தனை பக்கங்கள் இருக்கும்ன்றதை நீ கரெக்டா சொல்லணும். செவ்வகத்துக்கு 4 பக்கங்கள் இருக்கும். ஸோ ஏழாவது கேள்வி வந்து பாத்தீங்கன்னா பிளட் ரிலேஷன்ல இருந்து கேட்டிருக்காங்க. A is B sister. A என்பவர் பி இன் சகோதரி. அப்ப ஏ யாருடைய சகோதரியா? பி இனுடைய சகோதரி. அப்ப ஏவை போட்டுக்கிறேன். இந்த ஏ யாருடைய சகோதரினா பி இனுடைய சகோதரி. சகோதரின்னும் போது மைனஸா? அப்ப சிஸ்டர்ன்னும் போது அதை எழுதிடுறேன். ஓகேவா? சிஸ்டர்னா சகோதரி. ஏ என்பவர் பி இன் சகோதரி. சி என்பவர் பி இன் தாய். இந்த பி யோட அம்மா யாரா? சி. அம்மான்னும் போது மைனஸ் தாய் எழுதிட்டேன். ஓகேவா? தாய். ஓகேவா? மைனஸ். அப்ப இவங்க ரெண்டு பேரும் யாருடைய குழந்தைங்க? சி யினுடைய குழந்தைங்க. டி என்பவர் சி யின் தந்தை. இந்த சிக்கே ஒரு அப்பா இருக்குது, அது யாருன்னா டி. ஓகேவா? அப்பா, தகப்பன். ஓகேவா? தகப்பன். ஓகேவா? அப்பா. அப்போ இவங்க ரெண்டு பேருடைய தாத்தா யாரு? டி. ஓகேவா? இ என்பவர் டி இன் தாய். ஐயோ, டிக்கு ஒரு அம்மா இருக்கான், அது யாருன்னு பாத்தீங்கன்னா இ அம்மா, கொள்ளு பாட்டி. இந்த சிக்கு பாட்டி, இவங்க ரெண்டு பேருக்கும் கொள்ளு பாட்டி. எனில் டி என்பவர் ஏவிற்கு என்ன உறவுன்னு கேக்குறாங்க. டி என்பவர் ஏவிற்கு என்ன உறவு அப்படின்னு கேக்குறாங்க. எப்பவுமே நான் கேள்வியை ஆரம்பத்துல இருந்தே சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னா ரெண்டாவதா இருக்கிறவங்க போய் முதல்ல இருக்கிறவங்கள என்னன்னு கூப்பிடுவாங்கன்றது தான் பதில். அப்ப டி என்பவர் ஏவிற்கு என்ன உறவுனா ஏ போய் டி என்னன்னு கூப்பிடும்? தாத்தா அப்படின்னு கூப்பிடும். சோ தாத்தா, ஏவுக்கு டி யாரு? தாத்தா. ஓகேவா? அடுத்தது எட்டாவது கொஸ்டின் ஒரு நல்ல கொஸ்டின். ஓகேவா? இங்கிலீஷ் மீடியம் பார்த்து வச்சுக்கோங்க, தமிழ்ல படிக்கிறேன். ஸோ 4 கார்கள் இருக்கு. ஓகேவா? 4 கார்கள் இருக்கு. C1 என்ற காரின் எடை C2 என்ற காரின் எடையை விட 2 மடங்காகும். அப்ப C1 car எப்படி இருக்கும்னா C2 காரை விட 2 மடங்கு எடையை கொண்டது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. C1 car எப்படி இருக்கும்? C2 காரை விட 2 மடங்கு. அப்போ C2 car வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு 30 கிலோ இருந்துச்சுன்னா இவர் எவ்வளவு இருப்பாரு? 60 கிலோ இருப்பாரு. அப்ப இவர் 20 கிலோ இருந்தா இவர் எவ்வளவு இருப்பாரு? 40 கிலோ இருப்பாரு. அடுத்தது C3 என்ற காரின் எடை C2 விட பாதி எடை ஆகும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. C3 என்ற காரின் எடை C2 விட பாதி எடை. அப்ப C3 எப்படி இருக்கும்னா C2 விட பாதி, ஆஃப் தான். ஓகேவா? ஆஃப். அப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு போடலாமே, இவர் 30 கிலோனா இவர் 60 கிலோ, அப்படியே டபுள் மடங்கு. இவர் அதுல பாதி, அப்ப இவர் எவ்வளோ? 5. புரிஞ்சுச்சா வேலை இருக்கும் என்னன்னு சொல்லியிருக்கன்ட்டு? அப்ப C2 விட டபுள் மடங்கு C1, C2 விட பாதி C3, 5. இப்படிதான் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதை நம்ம இப்ப எழுத போறோம். இங்க நான் என்னன்னு எழுத போறேன்னா 3 பேரையும் எழுத போறேன். இப்ப இவரை விட இவர் டபுள் மடங்கு இல்ல, இந்த எக்ஸ் போடுற வேலை வச்சுக்காதீங்க. ஏன்னா எக்ஸ் போட்டீங்கன்னா பாதினா ஆஃப் எக்ஸ்ன்னு போடுவீங்க, நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிடுங்க ஸ்டேட்மெண்ட் எழுதும் போது. அதனால இவர் எக்ஸ்ன்னு போடாதீங்க, இவர் என்னன்னு போடுங்க, 2x போடுங்க. சொல்றது புரியுதா? இவர் 2x போட்டா இவரை விட இவர் டபுள் மடங்கு இருப்பார்ல, அப்ப இவர் யாரு? 4x. இவரை விட இவர் பாதி இருப்பார்ல, அப்ப இவர் யாரு? எக்ஸ். இப்போ உனக்கு கன்ஃபியூஸே ஆகாது. இவர் இதுல பாதினா இவரை நீ எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டேன்னா இவர் என்னன்னு எழுதுவ? ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதுவ. இந்த மாதிரி பிராக்ஷன்ல எழுதும் போது நீ தப்பு பண்ணிடுவ கணக்கு போடும் போது. அதனால நான் சொல்றேன், இப்படி எழுதாதீங்க. இவர் என்னன்னு எடுத்துக்கோங்க, 2x எடுத்துக்கோங்க. இவரை விட இவர் டபுள் மடங்குனா 4x, இவர்ல இவர் பாதினா எக்ஸ். போதுமா? இப்படி எழுதிக்கோங்க. அவங்க என்ன சொல்றாங்க, C4 என்ற காரின் எடை C2 காரை விட 40 கிலோ அதிகம். அப்ப C4னு ஒரு கார் இருக்கு, அந்த கார் எப்படி இருக்கும்னா C2 car எவ்வளவோ அதை விட 40 கிலோ அதிகமா இருக்கும். புரிஞ்சுச்சா? C2 காரை விட 40 கிலோ அதிகமா இருக்கும். எது? C4. ஆனால் C1 காரை விட 40 கிலோ எடை குறைவு. இந்த C4 car C2 காரை விட 40 கிலோ அதிகம். அதே நேரத்துல வேற எப்படி இருக்கும்னா C1 காரை விட 40 கிலோ கம்மியா இருக்கும். புரியுதா? புரியுதா? எந்த ஒரு டேட்டாவுமே யூஸ்லெஸ்ஸா கொடுக்க மாட்டோம், அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. C4 car C2 விட 40 கிலோ அதிகம், C4 car C1 விட 40 கிலோ கம்மி. இப்போ C4 காருடைய எடை என்னன்னு தான் கேட்கறான். இப்போ நம்ம இதை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். இப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, C2 நான் என்னன்னு எழுதியிருக்கேன்? 2x. C1 நான் என்னன்னு எழுதியிருக்கேன்? 4x. அப்ப இந்த இடத்துல நான் என்ன பண்ண போறேன்? சப்ஸ்டியூட் பண்ண போறேன். இப்போ C4 காரோட எப்படி எடை எப்படி இருக்கும்? C2 plus 40 kg இல்லனா C1 minus 40 kg. அப்ப இது ரெண்டுமே சமம் தானே. அப்ப C4 is equal to C4 அப்படின்னு நான் எடுத்துட்டு வரேன்னா C4 equation பேலன்ஸ்ல பண்ணலாமா? C2 plus 40 இந்த பக்கம் C1 minus 40 எழுத போறேன். புரியுதா? அப்ப C4 ரெண்டு டெஃபினிஷன்ல எழுதுறேன். ஏன்னா C4 ஓட எடை எப்படி இருக்கலாம்? C2 plus 40, C1 minus 40. இப்ப C2 நான் என்ன எழுதியிருக்கேன்? 2x ன்னு எழுதியிருக்கேன். அப்ப 2x plus 40 is equal to 4x மைனஸ் 40 எழுதுறேன். இப்போ இந்த மைனஸ் 40 இந்த பக்கம் எடுத்துட்டு வந்துருங்க. மைனஸ் 40 இந்த பக்கம் வந்துச்சுன்னா பிளஸ் 40. அப்போ 40 பிளஸ் 40 80. இந்த 2x அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் 2x. அப்போ 4x minus 2x. Step by step போட்டு காமிக்கிறேன். இப்போ 4xல 2x போயிடுச்சுன்னா 2x. 40 40 கூட்டினீங்கன்னா 80. அப்போ x ஓட மதிப்பை கண்டுபிடிக்கணும்னா 80 பை 2 அடிச்சிங்கன்னா x இன் மதிப்பு என்னது? 40. ஓகேவா? x இன் மதிப்பு என்னது? 40. அப்ப x இன் மதிப்பு 40னா C3 car எவ்வளோ? 40 கிலோ. 2x 2x 18 டைரக்டா பார்த்துட்டோம்ல. அப்போ C2 காரினுடைய எடை எவ்வளோ? 80. 4x CX காரினுடைய எடை எவ்வளோ? 160. அப்போ நமக்கு கேட்கறது C4 கேட்டிருக்காங்க. C4 எப்படி இருக்கும்? C2 விட 40 கிலோ அதிகமா இருக்கும், இல்லைன்னா C1 விட 40 கிலோ கம்மியா இருக்கும். அப்போ இது ரெண்டுத்துக்கும் நடுவுல தான் C4 இருக்கும். இவனை விட 40 கிலோ அதிகம். நான் 80 பிளஸ் ஒரு 40 எவ்வளோமா? 120. அப்போ C4 car எவ்வளோ இருக்கணும்னா 120 kilo. So answer option is C, 120. ஓகேவா? ஃபார்முலா நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டதுனால இவ்வளோ பெருசாக போட்டு காமிச்சிருக்கேன். பட் சப்ப கொஸ்டின், சின்ன கொஸ்டின் தான். ஓகேவா? ஒன்பதாவது கேள்வி ரேங்கிங் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு வரிசையில் அமித் என்பவர் மேலிருந்து 12வது இடமும். அப்போ ஒரு வரிசை இருக்கு இப்படி மேலிருந்துன்னு சொல்லும் போது இந்த மாதிரி ஒரு வரிசை தான். மேலிருந்து அமித்னு ஒரு பையன் எத்தனாவது ரேங்கா? 12. மேலிருந்து அமித் வந்து எத்தனாவது? 12வது இடம். ரத்தன் கீழ இருந்து எத்தனாவது இடம்? 15. சோ மேல இருந்து அமித் 12, கீழ இருந்து ரத்தன் 15. அவர்கள் இருவரும் அவர்களுடைய இடங்களை மாற்றிக்கொள்கின்றனர். மாத்திக்கிறாங்க, ரெண்டு பேரும் அவங்களுடைய இடத்தை மாத்திக்கிறாங்க. அப்படி மாத்தும் போது ரத்தன் கீழ இருந்து 37, இப்ப கீழ இருந்து ரத்தனை கூட்டினா 37. ஏன்னா இப்ப ரத்தன் இங்க தானே போயிட்டான், ஆமா தானே? அப்போ இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடத்த மேல இருந்து என்னன்னா 12, இதே இடத்த கீழ இருந்து என்னன்னா 37. அப்ப 37ஐயும் 12ஐயும் கூட்டுங்க. கூட்டிட்டு என்ன பண்ணணும்? -1. ஏன் -1 பண்ண? மேல இருந்தும் கூட்டிட்ட கீழ இருந்தும் கூட்டிட்டேன். -1 பண்ண ஆன்சர் என்ன? 48. அப்ப வரிசையில் மொத்தம் எத்தனை பேர்? 48 பேர். Last and final question of this section இங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கட்டம் கொடுத்துட்டு இங்க என்ன விடுபட்ட இடத்துல வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ 7 ஏன் இங்க 21 இருக்கீங்க, ஏன் 14 42 இருக்கு, இங்க 18 என்னவா வரணும்ன்றதை நீங்க சற்று யோசித்தால் உங்களுடைய பதிலை நீங்க பிடிச்சிடலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 7 நீ 3ஆல பெருக்குனா என்ன வரும்? 21. 7 3 21. அப்ப 14 நீ 42 ஆகணும்னா 14 3 42. அப்போ 18 எதுவா பெருக்குனா 18 3ஆல பெருக்குனா என்ன கிடைக்கும்னா 3 8 24, 2 remainder 54. So answer option is B. ஓகேவா? சரியா போச்சா? இப்போ உங்களை ஒரு கொஸ்டின் கேட்டு போற லாஸ்டா இந்த ஒரு சர்க்கிளுக்கு இப்போ நீங்க பதில் சொல்ல போறீங்க. ஸோ அந்த சர்க்கிளை கரெக்டா பார்த்துட்டு பதில் சொல்லுங்க, இங்க வேணாம். ஓகேவா? Y 2 P 11 K என்ன வரணும், இதுதான் நீங்க சொல்ல போறீங்க. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல இது ரெண்டுத்தையும் சம்மந்தப்படுத்துங்க, இது ரெண்டுத்தையும் சம்மந்தப்படுத்துங்க, இது ரெண்டுத்தையும் சம்மந்தப்படுத்தினா என்ன வரும்ன்றதை யோசிச்சு பதக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஆன்சர் பண்ணிட்டு போங்க. ஓகேங்களா? பார்க்கலாம், இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.